மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள். மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள். விதிவகையை முடிவு செய்யும் வசந்த கால நீரலைகள்.
விபத்து நடந்த போது மணி என்ன இருக்கும்?
4 மணி இருக்கும்.
அது விபத்தில் இன்ஸ்பெக்டர், கொலை. தண்ணியில மூழ்கிட்டு இருந்த காப்பாத்தாம கல்லு மாறு போட்ல உட்கார்ந்து இருந்தாரு இவரு.
இங்கேயே சார் அவரை காப்பாத்த முயற்சி பண்ணவே இல்லை.
எப்படி எப்படி முடியும் இன்ஸ்பெக்டர்? நீச்சல் தெரியாத.
போய் அவருக்கு நீச்சல் தெரியும்.
சத்தியமா தெரியாது இன்ஸ்பெக்டர். நீச்சல் மட்டும் தெரிஞ்சிருந்தா என் ஆருயிர் நண்பன் காப்பாத்த இருந்திருப்பேனா? தலைய பிச்சுக்கிட்டேன், ஓம் கத்துனேன். வேற என்ன செய்ய முடியும் இன்ஸ்பெக்டர் என்னால?
அத்தனையும் நடிப்பு. முதல்ல அவனை கைது பண்ணுங்க இன்ஸ்பெக்டர், அவன் பெரிய கொலைகாரன்.
இன்ஸ்பெக்டர், தண்ணியில தள்ளிவிட்டா அது கொலை, மூழ்கினவனை காப்பாத்த கையால் ஆகலைன்னா அது குத்தமா இன்ஸ்பெக்டர்? நீங்களே சொல்லுங்க.
எதுக்கும் மேல விசாரிக்கணும், ஸ்டேஷன் போலாம் வாங்க. அதுக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்துடும்.
மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள். விதிவகையை முடிவு செய்யும் வசந்த கால நீரலைகள்.
நீயா? எதுக்காக வந்த?
நான் தான் சாட்சி.
இல்ல, நான் கொலை செய்யல.
பயப்படுற பாத்தியா? நான் வெறும் சாட்சி இல்ல, மனசாட்சி. இப்ப புரியுதா?
உனக்கு என்ன வேணும்? போயிடு இங்கிருந்து.
இனிமேதான் என் வேலையே ஆரம்பண்டா தம்பி.
என்ன செய்வ?
செஞ்ச பாவம் என்ன செய்யும் சொல்லு? பின்னாலேயே துரத்தும். நானும் இனிமே உன்னை பின்னாலேயே துரத்த போறேன்டா தம்பி. டேய் படுபாவி, மூணாவது முடிச்சும் போட வச்சிட்டியடாப்பா. இனிமே உன்னை நிம்மதியா விடவே மாட்டேன். துரத்தி துரத்தி உன்னை கொல்லுவேன்.
ஏய், நீ என்ன பிளாக்மெயில் பண்ற? யாருன்னு கேட்டா ஏதேதோ சொல்ற. போயிடு. ஏய், என் பின்னாலேயே வந்த உன்னை என்ன செய்யும் பாரு.
நீ என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. You can't kill me. என்ன கொல்லணும்னா நீ தற்கொலை பண்ணிக்கணும். Because I am your conscience.
செல்விக்கா,
செல்வியக்கா,
மேனகா, ஏன் மாடற?
நீ ஊருக்கு போயிருந்தப்போ சுபத்ரா அக்காவுக்கு
அக்காவுக்கு என்னாச்சு?
ஷூட்டிங் போது தீ விபத்து ஏற்பட்டு போச்சு.
தீ விபத்தா?
மேலதான் இருக்காங்க.
வா செல்வி வா. என் முகத்தை டாக்டரால காப்பாற்ற முடியல, ஆனா உயிரை காப்பாத்திட்டாரே, அதுக்காவது சந்தோஷப்படு. இதை பாருப்பா, என்கிட்ட வேற புடவை எல்லாம் கிடையாது. இந்த புடவைக்கு என்ன தருவேன்?
ஒரே விலைதாம்மா, 22 ரூபாய்.
பட்டு புடவை போடுறேன், என்ன இப்ப இது 22 ரூபாய் சொல்ற?
அதுக்கு மேல வராதும்மா.
ஏன் போறாத காலம் புடவை விலைக்கு போடுற, போட்டு கொடுப்பா.
ம், சரிம்மா, 25 ரூபாய்க்கு மேல ஒரு தம்புடி கூட வராது. என்ன சொல்றீங்க?
மேல 5 ரூபாய் போட்டு கொடுப்பா.
வராதும்மா.
என்னக்கா இது? பட்டுப்புடவை ஏன் விலைக்கு போடுற? உனக்கு இருக்கிறதே ஒண்ணே ஒண்ணு.
கருகி போன மூஞ்சுக்கு காஞ்சிபுரம் பட்டு எதுக்கு? இப்பெல்லாம் யாருமே என்ன வேலை கூப்பிடுறது இல்லம்மா. வீட்டுல ஓலை குதிக்க வேண்டாமா?
இதான் நம்ம வீட்டு நிலைமையா? இது ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை?
உன்கிட்ட என்னத்த சொல்ல சொல்ற? நீ ஒரு குழந்தை. செல்வி, என்ன இதெல்லாம்?
இந்த புஸ்தகத்தை எல்லாம் எடை போடுப்பா.
படிக்கிற புஸ்தகத்தெல்லாம் விலைக்கு போட்டா என்ன அர்த்தம்?
இனிமே நான் குழந்தை இல்லைன்னு அர்த்தம்.
அப்படின்னா
ஒலை கொதிக்கணும்னா நான் உத்தியோகத்துக்கு போக ஆரம்பிக்கணும்.
செல்வி, ஏன் இந்த போட்டோவை கட் பண்ணிட்டு இருக்க?
ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடணும், கூடவே போட்டோவும் வேணுமா? என்கிட்ட இருக்கிற ஒரே போட்டோல இருந்து என்னை மட்டும் வெட்டி அனுப்ப போறேன்.
போட்டோ எதுக்கு? அப்படி என்ன வேலை?
நல்ல கௌரவமான வேலை தான்,
இந்த வேலையாவது கிடைக்கட்டுமா?
நிச்சயம் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். முன் அனுபவம் இருக்கான்னு கேட்காத ஒரே வேலை.
அப்படின்னா
மணமகள் தேவை. 46 வயதான எஸ்டேட் முதலாளிக்கு அழகும் குணமும் கொண்ட ஒரு மணமகள் தேவை. தபால் பெட்டி 4678.
செல்வி,
எப்பாடுபட்டாவது இனிமே உன்னை காப்பாற்ற வேண்டியது என் கடமை இல்லையாக்கா?
அதுக்காக கிழவனுக்கு போய் வாழ்க்கப்பட போறியா?
3 குழந்தைங்க, 46 வயசு. எனக்கு பரவாயில்லக்கா.
அசட்டுத்தனமா பேசிக்காதே.
அக்கா, கஷ்டங்களை எதிர்த்து நிக்க பெண்கள் கத்துக்கணும். இல்லைன்னா வளைஞ்சு கொடுத்து சமாளிக்க தெரிஞ்சுக்கணும். நீ தானே சொல்வ?
மிஸ்டர் சாரி, இது உங்களுக்கே நல்லா இருக்குதா? நீங்க கொடுத்த மேட்ரிமோனியல் விளம்பரத்தை பார்த்துட்டு எத்தனை பேர் போட்டோ அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. யாரை கேட்டுட்டு விளம்பரம் கொடுத்தீங்க?
பொண்ண கேட்டா வேண்டாம், நானே தான் கொடுத்தேன். ஏண்டா இப்போ ஏன் கல்யாணம் வேண்டாங்கிற? உனக்கு என்ன வயசு இருக்கும்? 46 இருக்குமா? சரி சரி 47. இந்த வயசுல 4 கல்யாணம் பண்ணிக்கலாம். எனக்கு இப்பதான் ஒண்ணு புரியுது, 47 வயசானாலும் பரவாயில்ல, நல்ல செகுத்தியான விடோயர் கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்க எத்தனை குமரிகள் ரெடியா இருக்கா பாத்தியா? அதுதான் இந்தியன் எக்கனாமிக்ஸ்.
சரி, இப்போ உன்னை விட்டு தள்ளு. குழந்தை நினைச்சு பாத்தியா? அவளை கவனிச்சுக்க யார் இருக்கா?
பணத்தை கொடுத்தா ஆயிரம் ஆயிரம் வந்துட்டு போறா.
ஆயா எல்லாம் அம்மா ஆயிட முடியுமாடா? அபிஷ்டு. இப்போ என் பேர் என்ன சொல்லு பாப்போம். பேர் என்ன சொல்லு பாப்போம்.
திருட்டு தம் சாரி.
சரி, திருட்டு தம் சாரிதான்பா. திருட்டு தம் அடிச்சுட்டு பறக்க பறக்க வாயால் மிண்டி வீட்டுக்கு போறேனே, ஏன்?
பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு.
பயம் இருக்கு, ஆனா பயம் கால் பங்கு, மரியாதை முக்கா பங்கு. இந்த மாதிரி இல்லறத்துலதான் ஒரு த்ரில்லே இருக்குடா பைத்தாரா. இத பாரு, இதுல உனக்கு எந்த பொண்ணை பிடிக்கலோ அடுத்த நிமிஷமே கொண்டு வந்து நிறுத்துறேன். அடம் பிடிக்காதடா, உன் குழந்தை நினைச்சா மனசை மாத்திக்கோ. டேய் பசங்களா, கேட்டியோ இல்லையோ? ப்ளீஸ் ப்ளீஸ் சரின்னு சொல்லுப்பா, சரின்னு சொல்லு. மனைவி இல்லாத வீடு மதில் சுவர் இல்லாத வீடு மாதிரி. It has neither beauty nor safety.
கல்யாணம் பண்ணிக்க போற பெரியவருக்கு நீங்க என்ன வேணும்?
நான் அவருக்கு நெருங்கிய நண்பர், அவ்வளவுதான்.
பெரியவர் என்ன பெரியவர், கிழவன் சொல்லு.
ஆனா நல்லவரம்மா. ஒரு சின்ன பொண்ணு இப்படிப்பட்ட பொருத்தமில்லாத கல்யாணத்துக்கு ஏன் சம்மதிக்கணும்னு காரணத்தை நேர்ல தெரிஞ்சுக்கிட்டு வரத்தான் நினைச்சிருக்காரு.
வறுமைதான் காரணம். ரொம்ப சிம்பிள்
நீ படிச்ச பொண்ணா இருக்க, உனக்கு ஏதாவது உத்தியோகம் கொடுக்க சொல்லி ஏற்பாடு பண்றேன்.
நீங்களாவது புத்தி சொல்லுங்க சார், இந்த கிழட்டு மாப்பிள்ளை வேண்டான்னு.
சார். இந்த கல்யாணம் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ இல்லையோ, ஒரு கௌரவத்தை கொடுக்கும், எதிர்கால பாதுகாப்பு கொடுக்கும். நீங்க ஏதாவது உதவி செய்யறதா இருந்தா என்னோடவே எங்க அக்கா தங்கியிருக்க அனுமதி வாங்கி கொடுங்க போதும்.
எதுவா இருந்தாலும் சரி, என் நண்பரை சந்திச்சப்புறம் நீ ஒரு முடிவுக்கு வா. இதுல விலாசமும் வழிச்செலவுக்கு பணமும் இருக்கு. உங்க சௌகரியம் போல புறப்பட்டு வாங்க, ரெண்டு பேரும் தான்.
என் தம்பி விஸ்வநாதன் வீடு தானே? ஏம்மா, விஸ்வநாதன் வீடு தானே? ஏன்பா பட்டாசு வெடிக்கணுமா? நான் சொன்னாதான் கேட்கும். பார்க்கலாமா? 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 பார்க்கலாம். எங்க வெடிக்க சொல்லுங்க பார்க்கலாம். விடுமுறை.
அப்படியா? அது இந்த மடையனுக்கு தெரியல பாரு. ஆமா, நீ யாருமா?
பேரு செல்வி. பேப்பர்ல நீங்க போட்ட திருமண விளம்பரத்தை பார்த்து அப்ளிகேஷன் அனுப்பியிருந்தேன்.
அவ யாரு? அவ ஏன் அவ்வளவு வெக்கப்படுறா மூஞ்சி புடிண்டு? அவதான் பொண்ணா?
இல்ல சார், இவ எங்க அக்கா. அப்ளிகேஷன் போட்டது நான் தான்.
ஆஹா,
என்ன பாக்குறது கூட உங்க ஃப்ரெண்ட மெட்ராஸ் அனுப்பியிருந்தீங்களே, அவர் வந்து ஒன்னும் சொல்லலையா?
ஆமா ஆமா, அனுப்பியிருந்தேனே. வந்து என்ன சொன்னா?
உங்களை நேரா பார்த்துட்டு அப்புறமா முடிவு சொல்ல அவசரம் இல்லை அப்படின்னு சொன்னாரு.
நன்னா பாத்துட்டே இல்லையோ? என்ன முடிவு பண்ண? என்ன பிடிச்சிருக்கா?
உங்க குழந்தைங்களை பிடிச்சிருக்கு, வெளியில பார்த்தேன், வீட்டையும் பிடிச்சிருக்கு. போக போக உங்களையும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
போக போகத்தானே, உடனே சட்டுன்னு பிடிக்கலையா என்ன?
மூஞ்சியை பாரு மூஞ்சி, இவர் சுட்டா என்ன?
இது வேணும் சஸ்பென்ஸ் வச்சா நீ அதை செஞ்சுடுவ. என் ஃப்ரெண்டு வந்தான்னு சொன்னியே, இவனா?
ஆமா, இவர்தான்.
அந்த பாவி ஃப்ரெண்ட் இல்ல, பார்ட்டியே அவன் தான். கல்யாணம் பண்ணிக்க போறவன் பொய் சொல்லிருக்கா, திருட.
வாமா வா. அந்த விளம்பரம் இவரா கொடுத்தது, எனக்கு இஷ்டம் இல்லை. அதுல உன் போட்டோவை பார்த்தேன், ஏதோ பாவமா தோணுச்சு. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது தேட முடியுமான்னு பார்க்கத்தான் உன்னை சந்திக்க வந்தேனே தவிர கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்துல இல்லை. இங்கே ஒரு வேலை போட்டு கொடுக்குறேன், என் குழந்தைகளை நல்லா கவனிச்சு பார்த்துக்க.
ஏண்டா அப்போ ஆத்துக்காரி போச்சு இல்லையா? வெறும் ஆயா புஸ்தானா? போட போட பைத்தாரா.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? பாருமா, வறுமையினாலதான் வயசானவனுக்கு வாழ்க்கப்பட துணிஞ்சேன்னு நீ உண்மையை சொன்ன. அதனாலேயே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உன்னை ரொம்ப பிடிச்சு போனதுனால நான் ஒரு பொய்ய சொன்ன உன்னை இங்க வரவழைக்க. ஆமா, எப்ப வேலையில சேரலாம்? என்ன தயக்கம்?
சரின்னு சொல்லு.
நாங்க எங்க தங்கணும்?
ஏன் வீட்டிலே தங்கிக்கலாம்?
வேண்டாங்க, நாங்க அவுட் ஹவுஸ்லயே தங்கிக்கிறோம்.
Very good.
മേനകെ, ഇതകത്ത് വയ്ക്കും.
എന്താണ് ചെറിയച്ച?
ചെറിയമ്മയ്ക്ക് ടോണിക്ക.
എന്തിനായി ടോണിക്?
ഗർഭമുണ്ടായാൽ കഴിക്കാൻ. അപ്പോൾ തന്നെ പ്രസവം സുഖപ്പെടുമല്ലോ.
എന്താടി കുടിക്കുന്നത്? എന്താ കുടിക്കുന്നതെന്ന്?
മരുന്ന്.
എന്ത് മരുന്ന്?
ചെറിയമ്മയുടെ പ്രസവ മരുന്ന്.
അത് നീ എന്തിനാ കുടിക്കുന്നത്? நீ எங்கக்கா படுத்துக்குவ? பாயை போட்டுக்கிட்டு கீழே படுத்துக்குவேன். Good night.
Good night. அக்கா, அக்கா.
என்னம்மா?
தாயக்கட்டம்.
ஏன் சிரிக்கிற?
அது எங்க பாஷை.
தாயம் கட்டணா?
தாயக்கட்டத்துல தாயம் விழுந்தா எவ்வளவு?
ஒண்ணு.
அதான்.
வா வா.
நீங்க கூப்பிட்டு அனுப்புனதா குழந்தை வந்து சொல்லுச்சு.
ஆமா ஆமா, நான் தான் சொல்லி அனுப்பிச்சேன். செல்விய குழந்தை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்படிப்பட்ட புனிதமான பெண்மையின் அரவணைப்பு தான் என் குழந்தைகளுக்கு தேவைப்பட்டிருக்கு.
அது அவ செஞ்ச பாக்கியம் தாங்க.
இனிய நீங்க அவுட் ஹவுஸ்ல தங்க வேண்டிய அவசியம் இல்லை.
வீட்டுக்கு வேலைக்காரி, அவ கூடவே ஒரு பெரிய சுமை. நாங்க அவுட் ஹவுஸ்ல இருக்கிறதாங்க முறை.
அப்ப இனிமே வேலை இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆ, என்ன சொல்றீங்க?
என் மூத்த பிள்ளைக்கு செல்வியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்புறமும் அவளை வேலைக்காரின்னு சொல்லுவியா? மூத்தவங்கிட்ட பெண் கேட்கறதானே முறை. அதான் உன்னை கூப்பிட்டு. என்னம்மா சொல்ற?
இவ்வளவு பெரிய சந்தோஷமான செய்தியே தாங்கிக்கிற சக்தி கூட எனக்கு இல்லையோன்னு தோணுதுங்க.
முதல்ல நீ செய்ய வேண்டியது செல்வியோட அபிப்பிராயத்தை கேட்டு என்கிட்ட சொல்லமா.
செல்விக்கிட்ட இப்ப கேட்க வேண்டாங்க. பையனை முதல்ல வர வைங்க, மத்தது நான் பாத்துக்கிறேன்.